இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த main road Chengalpattu to Thirukazhukundram Kalpakkam போகக்கூடிய மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி கரெக்டாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த மெயின் ரோட்டில் அப்படியே ரைட் எடுத்திங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஆர்ச் வந்துடும். ஸோ இந்த ஆர்ச்சுக்குள்ளே போனீங்கன்னா கரெக்டாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வீடு இருக்குது. இங்கேருந்து அதாவது Chengalpattu railway station and bus ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடு கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்குள்ளே தாங்க வருது. இதுதான் வீட்டோட front elevation. Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரீசேல் வீடு chengalpattu இல் தான் அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த ரோடு பார்த்தீங்கன்னா 24 ஃபீட் வைட் ரோடுங்க. வீடு அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எல்லாமே பெரிய பெரிய வீடு தாங்க கட்டியிருக்கிறாங்க. இங்கே யாருமே சாதாரணமாக ஒரு வீடு கட்டிடல, எல்லாம் பெரிய பெரிய வீடாக தான் கட்டியிருக்கிறாங்க. எல்லாமே கிட்டத்தட்ட பங்களா டைப்பில் இருக்குதுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் நல்லா அமைதியான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வீடுங்க இது. ஓகே, இப்போ நம்ம பார்க்கிங் ஏரியா பார்க்குறோம். வீடு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நார்த் ஃபேஸிங் பார்த்த வீடுங்க. ஓகே, வீட்டோட சைடில் இருக்கக்கூடிய செட்பேக்கை போய் பார்த்துடலாம். இண்டிவிஜுவல் போர்வெல், தனி காம்பவுண்டரோட அமைஞ்ச அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸுங்க இது. அந்த இபி பொறுத்த வரைக்கும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா போருக்கு தனியாக இபி இருக்குது, கிரவுண்ட் ஃப்ளோர் வீட்டுக்கு தனியாக ஒரு இபி இருக்குது, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வீட்டுக்கு ஒரு இபி இருக்குது, செகண்ட் ஃப்ளோரில் ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு இருக்குது, அதுக்கும் இபி இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது இந்த சேஃப்டி கேட்டு, ஒரு அதோட சேர்ந்த ஒரு மெயின் டோர் இருக்கு இல்லையா, அது வந்து கிச்சன்லேருந்து நீங்கள் வெளியே வரதுக்கான ஒரு என்ட்ரன்ஸு. ஸோ சர்வீஸ் ஏரியான்னு சொல்லுவாங்களா, ஸோ கிச்சன்லேருந்து வெளியே வரதுக்கான ஒரு என்ட்ரன்ஸ். இங்கேருந்து பார்க்கிங் ஏரியாவை பாருங்கள். ஸ்டெப்புக்கு கீழே லெஃப்ட் சைடில் பாருங்கள், அந்த இடத்துல ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது, காமன் ரெஸ்ட் ரூம் அது. அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டிக்கு கேட் கொடுத்துருக்காங்க. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய வீடுங்க. உள்ளே போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போதிய வெளிச்சமின்மை இல்லை. ஏன்னா கீழே இருக்கக்கூடிய வீட்டில் எதுவுமே லைட் எரியல. ஸோ அதனால் நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய வீட்டை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நேராக நம்ம மேலே போகலாம். கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 2 bedroom, hall, kitchen, car parking, 2 rest ரூமோடு அமைஞ்சிருக்குங்க. காமன் ரெஸ்ட் ரூம் 1, 3 ரெஸ்ட் ரூம் வந்துடும். ஸோ இதுதான் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய வீடு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்தீங்கன்னா 2 பெட்ரூம், ஹால், கிச்சன் இருக்குது. ஸோ நல்லா பெரிய சைஸில் இருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். வீடு வந்து ஒரு 7 இயர்ஸ் ஓல்டு தாங்க, ரொம்ப பழசுலாம் கிடையாது. The main entrance பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஸோ சேம் டிட்டோ அப்படியே உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. பட் சைஸில் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஹால் சைஸ் மட்டும் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். மேல் இருக்கிற வீடு வந்து சைஸ் பெருசு. ஸோ இதுதான் வந்து மெயின் டோருங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு மெயின் டோர் பொறுத்த வரைக்கும். சரி, ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே போகலாம்.
பாருங்கள், எவ்வளோ பெரிய ஹால் பாருங்கள். வீடு பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குது வீடு. ஸோ நல்லா பெரிய சைஸ் லிவிங் ஹால் பாருங்கள். வென்டிலேஷனுக்கு எத்தனை ஜன்னல் வச்சுருக்காங்கன்னு, ஸ்பாட் லைட்டு. ஸோ வீடு பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. இந்த வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1200 square feet total land area, 30க்கு 40 size, north facing பார்த்த வீடு. ஸோ ஹாலில் இருந்து அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்கக்கூடியது, ஹாலில் இருந்து இப்போ நம்ம பார்க்குறது பூஜை ரூம். நல்லா பெரிய சைஸ் பூஜை ரூம் பாருங்கள். பூஜை ரூமுக்கே லாஃப்ட்டு செல்ஃபோட கொடுத்துக்கிறாங்க. நல்லா பெரிய சைஸ் பூஜை ரூம் இது. ஸோ இங்கேருந்து ஹாலோட ஃபுல் வியூ பாருங்கள். நல்லா ஸ்பேசியஸான லிவிங் ஹால், பெரிய சைஸ் லிவிங் ஹால். நல்லா வீடு வெளிச்சமாக காத்தோட்டமாக இருக்குங்க. ஹால் பாருங்கள், கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக தெரியுது வந்து பூஜை ரூம் இது. வீடு பார்த்தீங்கன்னா பக்கா வாஸ்துபடி தான் கட்டியிருக்கிறாங்க. ஓகே, நம்ம வந்து இப்போ கிச்சன் பார்க்கலாம். கிச்சனும் பாருங்கள், நல்லா ஸ்பேசியஸான கிச்சன், நல்லா பெரிய size kitchen. So loft, so இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. கிரானைட் ஸ்லாப்பு, எஸ்எஸ் சிங்க்கு தான் கொடுத்துருக்குறாங்க. நல்ல பெரிய சைஸ் கிச்சன். ஸோ இங்கேருந்து ஒரு வியூ பார்த்துருவோமா? பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அப்படியே லெஃப்ட் திரும்பினா பெட்ரூம். இது வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. ஸோ பெட்ரூம் பாருங்கள், 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. 4க்கு 4ல் 2 விண்டோ கொடுத்துருக்குறாங்க. Loft, shelf, AC plug point எல்லாமே இருக்குது. ஸோ நல்ல பெரிய சைஸ் பெட்ரூம். இந்த வீட்டோட பிளான் டீட்டெயில்ஸ் வேணும், இந்த வீட்டை நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு நான் வீட்டை காமிக்கிறேன். பெட்ரூமுடைய அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய சைஸ்க்கு ரெஸ்ட் ரூம் தான் இது. நல்லா உங்களுக்கு வென்டிலேஷனோடு இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்ததாக நம்ம செகண்ட் பெட்ரூம் பார்க்க போகலாம். இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூமுங்க. ஸோ இந்த வீட்டை வாங்குறவங்க கம்ப்ளீட்டாக ஒரு பெயிண்டிங் மட்டும் பண்ணிட்டிங்கன்னா வீடு வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ இந்த பெட்ரூமுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 விண்டோ கொடுத்துருக்குறாங்க. லாஃப்ட்டு, செல்ஃபு, ஏசி ப்ளக் பாயிண்ட்டுன்னு பெட்ரூம் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ இந்த பெட்ரூமுடைய அட்டாச் ரெஸ்ட் ரூம் பார்ப்போம். 2 பெட்ரூமுக்கும் 2 அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று வெஸ்டர்னு, ஒன்று இந்தியன். இந்த பெட்ரூமுடைய இது வந்து இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நாம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா, நல்லா பெரிய சைஸ் லிவிங் ஹால் பார்த்தோம், ஒரு பூஜை ரூம் பார்த்தோம், 2 பெட்ரூம் பார்த்தோம், கிச்சன் பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ மேலே ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி கட்டியிருக்கிறாரு. ஸோ அந்த வீடையும் போய் பார்த்தரலாம். மேலே இப்போ ஓப்பன் டெரஸ்க்கு வந்துட்டோம். இதுக்கும் பார்த்தீங்கன்னா சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து வெதரிங் கோர்ஸ் போட்டிருக்கிறாங்க. மாடி பாருங்க, நல்லா பெரிய மாடியாக இருக்குது.
ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு அழகான ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு கட்டிருக்காரு மேலே. ஸோ அதுவும் பார்த்துடலாம். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. இது வந்து காமன் ரெஸ்ட் ரூம். இது வெஸ்டர்னில் கொடுத்துருக்குறாங்க. நல்லா உங்களுக்கு வென்டிலேஷனோடு இருக்குதுங்க. ஸோ நேராக இப்போ அடுத்ததாக வீட்டுக்குள்ளே போகலாம். உள்ளே வந்துட்டோன்னு பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் ஹாலுங்க. ஒரே ஹால், நல்லா 2-3 விண்டோ கொடுத்துருக்குறாங்க. நல்லா வீடு நல்லா வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். ஹாலில் இருந்து அப்படியே உங்களுக்கு ஒரு ஓப்பன் கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், எக்ஸாஸ்ட் ஒன்று இருக்குது. ஸோ நல்லா ஓப்பன் கிச்சன். ஸோ இங்கே இருக்கிறவங்க வந்து அப்படியே தங்கி சமைச்சிக்கலாம். பேச்சுலருக்கெலாம் சூப்பராக செட் ஆகுங்க. அந்த மாதிரி தங்கி சமைச்சி சாப்பிடக்கூடிய பேச்சுலருக்கெலாம் இது சூப்பராக செட் ஆகும். வெளியில் ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. பார்த்தீங்கன்னா 2 விண்டோ, 3 விண்டோ, லெஃப்ட் சைடில் 2 விண்டோ, ரைட் சைடில் ஒரு விண்டோ இருக்குது. எல்லாமே 4க்கு 4 சூப்பராக இருக்கும். மாடியில் தங்கியிருக்கிறவங்களுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ அதோடைய செல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குது. 600 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. நல்லா ஸ்பேசிஸாக இருக்கும். இது வந்து அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இந்தியன் ஸ்டைலில் இருக்குது. ஓகேங்க, இந்த வீட்டோட லேண்டு சைஸ் மட்டும்தான் சொன்னான்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அதோடைய பில்டப் சைஸ் எல்லாமே சொல்லிடுறேன். கிரவுண்ட் ஃப்ளோரில் பொறுத்த வரைக்கும் 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கட்டியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 1100, அதுக்கு மேலே ஓப்பன் டெரஸில் ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டு கட்டியிருக்கிறாங்க. மொத்தமாக 2700 square feet, 2700 square feet total built up area. வீட்டோட ரேட்டு வந்து 83 lakhs. 83 லேக்ஸுக்கு இது ஒர்த்தான வீடுங்க. இங்கே லேண்டு விற்கிற விலைக்கு அரை கிரவுண்டு இடம் வாங்கி இவ்வளோ பெரிய வீடை கட்டவே முடியாது. மிஸ் பண்ணிடாதீங்க.